ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் மகிழ்ச்சிக்கு நீதான் பொறுப்பாக வேண்டும். மற்றவர்களுடைய செயல்கள் உன் மகிழ்ச்சியை ஒரு பொழுதும் பாதிக்க கூடாது. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உனக்கு எது நடக்க வேண்டுமோ, எந்த செயல் எவ்வாறு நடக்க வேண்டுமோ அவற்றை நீயே முன்கொண்டு நடத்திக்கொள். மற்றவர்களை அணுகாமல், அவர்களின் உதவி கோராமல் நீயே உன் செயல்களை செய்யும் பொழுது அதில் ஏமாற்றமாக இருக்காதல்லவா? இங்கு யாருடைய மகிழ்ச்சிக்கும் யாரும் பொறுப்பல்ல, யாருடைய துயரத்திற்கும் யாரும் பொறுப்பல்ல. உன்னுடைய மகிழ்ச்சியோ உன்னுடைய துயரமோ நீயே முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். யாரையும் எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்வை நீயே மாற்றிக்கொள்ள முயற்சி செய். நாளை முதலே உனது உலகம் வித்தியாசமாக இருக்க வேண்டும். உனது முதல் செயல் உன்னை ஆழமாக கவனித்து உன்னை அறிந்து கொள்ளும் அந்த ஆற்றலை நீ மீட்டெடுக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை தவிர எதுவும் இங்கு உண்மையான செல்வமே இல்லை. நீ இல்லாமல் உண்மை என்ற எதுவும் இங்கு இல்லை. உன்னை நீ புரிந்து கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்வாய். இறைவன் மனிதர்களுக்கு சோதனை தருவதும் மனிதன் தன்னை தானே புரிந்து கொள்வதற்காகவே. சோதனைகளை சந்திக்கும் வரை எல்லா மனிதர்களும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சோதனைகளை சந்திக்கும் பொழுதுதான் நமக்குள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. நமது உண்மையான எண்ணங்களும் நமது மனப்பான்மையும் வெளிப்படுகிறது. நமது உண்மையான குணத்தை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகின்றான். கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை இறைவன் நன்கு அறிவான். எனவே சோதனைகள் என்ற பெயரில் ஒரு சில சந்தர்ப்பங்களை நாம் கலைக்கின்றான். அதில் நாம் வெற்றி பெற்று நல்லவர்களாகவே இருந்துவிட்டால் அந்த சோதனைகளைக்கான பல மடங்கு நன்மைகளை பலனாகவே பெறலாம். நாளை முதல் புதிய நாளை துவங்கு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட மேலான அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் உன்னை சூழ்ந்தாலும் கூட இருளை விளக்கும் அது கதிரவனைப் போல அதை நீக்கி அடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை போராடிக் கொண்டே இரு. நாளைய விடியல் உன் வாழ்விலும் விடியட்டும். நீ காத்திருந்த விடியலாக நாளைய விடியல் அமையட்டும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.